ஈவிரக்கம் இல்லாம அவங்க மகனை வெளியே தள்ளிட்டு செய்யற வேலையெல்லாம் நல்லா செஞ்சுட்டு வாய் கூசாம என்னெல்லாம் பேசுறாங்க கேட்டல்ல? இப்படி ஒரு வீட்டுல நீ இருக்கணுமா? மரியாதையா என் கூட வா, உன்னை கூட்டிட்டு போகத்தான் நான் வந்தேன்.
அம்மா, நான் எங்க இருக்கணும்னு எனக்கு தெரியும், நீங்க போங்க.
ஏண்டி ஏண்டி இப்படி பிடிவாதம் பிடிக்கிற? பொம்பளைக்கு அழகு புருஷன் கூட இருக்கிறது தான். உன் வீட்டுக்காரரு இந்த வீடு வானான்னு வந்ததுக்கு அப்புறம் நீ எதுக்கிட்ட இங்க இருக்கணும்? கிளம்புடி, கிளம்பு.
இவங்க கூப்பிட்டதும் இவ வந்துட்டாலும்
இதோ பாருங்க, நான் என்னோட அம்மா கிட்ட பேசிட்டு இருக்கேன்.
பேசுமா, யார் வேண்டானது? நான் பாட்டுக்கு எனக்கு நானே பேசிட்டு இருக்கேன், உனக்கு என்ன வந்தது?
அம்மா, இந்த வீட்டு விவகாரத்துல நீங்க தலையிட வேண்டாம், நீங்க கிளம்புங்க, போங்கம்மா.
ஏண்டி இப்படி பண்ற? உன்னை இங்க தனியா விட்டுட்டு அங்க வீட்டுல யாரும் நிம்மதியா இல்லடி. உனக்கு ஏதாச்சும் ஆயிடுமோன்னு ஒருத்தர் கூட அங்க நிம்மதியா தூங்குறது இல்ல. இதுக்கு மேல உன்னை இவங்க கிட்ட தனியா விட்டுட்டு போக முடியாது. என் கூட வந்துடு பாரதி.
இதோ பாருடா, நாங்க என்ன மனுஷங்களா இல்ல பேயா? என்னமோ எங்க கிட்ட விட்டுட்டு போக முடியாதான். கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம எப்படி பேசுறாங்க பார்.
அத உங்க மகன்கிட்ட தான் கேட்கணும். இங்க இருக்க பயந்துகிட்டு அவரே வெளியே வந்துட்டாருன்னா உங்க லட்சணம் தெரியல. பேசுறாங்க பார் பேச்சு.
இத பாருங்க, ஒழுங்கா அவன் எல்லார் மேலயும் பாசமா தான் இருந்தான். அவனை கெடுத்ததே இதோ நிக்கிறாளே உங்க பொண்ணு, அவதான். எது சொல்லணும்னாலும் அவகிட்ட சொல்லுங்க.
ஆமாமா, எங்க மாப்பிள்ளைய நீங்க அப்படியே சொக்க தங்கமா வளர்த்து வச்சிருக்கீங்க. என் பொண்ணு வந்துதான் அவரை கெடுத்தாளாக்கும். என் பொண்ணு இந்த வீட்டுக்கு வரத்துக்கு முன்னாடி உங்க மகன் எப்படி இருந்தாருன்னு உங்க மனசாட்சியை கேட்டு பாருங்க, அது சொல்லும்.
அம்மா, சொன்னா கேட்க மாட்டீங்களா?
அவ்ளோ கெட்டவனுக்கு இவங்க எதுக்கு பொண்ணு கொடுத்தாங்களா?
இந்த பாருங்க, என்ன விட்டா சும்மா பேசிட்டே போறீங்க.
அம்மா, நீ கொஞ்சம் சும்மா இருமா, பேசினது போதும், நீ வா.
விட்ரி,
அம்மா, இந்த வீட்ல என்ன நடக்குதுன்னு உங்களால புரிஞ்சுக்க முடியாது. இத விளக்கமாவும் சொல்ல எனக்கு இஷ்டம் இல்ல. இனிமே என்ன பார்க்க நீ வராத.
இப்படி பேசுறியேடி. மாப்பிள்ளை கூப்பிட்டும் வரல, இப்ப நான் கூப்பிட்டும் வரமாட்டேன்ற. ஏன்டி இப்படி பண்ற?
இதெல்லாம் அவரோட வேலைதான்னு எனக்கு நல்லா தெரியும். இதுக்கு மேல சும்மா உன்னை அனுப்பி காரியம் சாதிக்கிற வேலையெல்லாம் வேண்டான்னு அவர்கிட்ட சொல்லிடு. மறுபடியும் நீ இங்க வந்து வீணா வெட்டி சண்டையெல்லாம் இழுக்க வேண்டாம். இது என் வாழ்க்கை, நான் பாத்துக்கிறேன். நீ கிளம்பு.
அடுத்தவங்கள குறை சொல்றதுக்கு முன்னாடி உங்க வீட்டுக்காரர் எப்படி இருக்காருங்கிறத யோசிச்சு பேசணும். முதல்ல உங்க புருஷனை திருத்த பாருங்க. ஒரு நாள் கூட அவரை குடிக்கிறத நிறுத்த முடியாதவங்கலாம் மத்தவங்கள பத்தி பேச வந்துட்டாங்க.
இங்க பாரு, அவர் ஆம்பளை. ஆம்பளைனா பொண்டாட்டி சொல்றத கேட்காம தான் இருப்பாங்க.
பொண்டாட்டி பேச்ச கேக்குறது தப்புன்னு ஒரு பொம்பளையே சொல்றதுதான் அசிங்கமா இருக்கு. வேண்டாம், திரும்பவும் இதை பேச வேண்டாம். அப்புறம் ரொம்ப அழ வேண்டியிருக்கும்.
நான் எதுக்கு அழணும்? அதான் நான் எந்த அளவுக்கு அழணுமோ அந்த அளவுக்கு அழ வச்சு பாத்துட்டீங்கல்ல. இன்னும் நான் அழறத பாக்குறதுக்கு உங்களுக்கு அவ்வளவு ஆசையா? ஏன் இன்னும் உங்களுக்கு எல்லாம் பொறுக்கலையா? எல்லா விஷயமும் வெளியில தெரிஞ்சதுக்கு அப்புறமும் என்னமோ எந்த தப்பு பண்ணாத மாதிரி நல்ல தைரியமா பேசிட்டு போறா. இருந்தாலும் இவளுக்கு ரொம்ப திமிரு.
என்ன கோகிலா தனியா வர்ற? பாரதி வரலையா? ஏய் என்னன்னு சொல்லு. பாரதி கூட்டு வரேன்னு சொல்லிட்டு இப்படி தனியா வந்து நிக்கிற,
என்னம்மா போன வேகத்துல திரும்ப வந்துட்ட? அக்காவை பாக்கலையா இல்ல அவ உன் கூட வரலையா?
பணத்தாசை பணத்தாசைன்னு அவங்க சொல்றதுல ஒரு தப்பும் இல்லைங்க. அவளுக்கு இந்த வீட்டுக்கு வர்றதுல விருப்பம் இல்லைன்றதை விட அந்த வீட்டுல இருந்து அவளுக்கு சுகம் கண்டு போச்சு. வசதியும் சொகுசையும் விட்டுட்டு வர்றதுக்கு அவளுக்கு விருப்பமே இல்லை.
என்ன சொல்ற கோகிலா?
ஆமாங்க, இதுவே இன்னொருத்தியா இருந்தா அவங்க பேசின பேச்சுக்கு எப்பவோ எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டு போங்கடா நீங்களும் மாச்சு உங்க வீடு மாச்சின்னு சொல்லிட்டு வந்திருப்பா. ஆனா இவ யார் பேசினா எனக்கு என்ன, நான் இந்த வீட்டுல இருந்தா போதும்னு கொஞ்சம் கூட ரோஷம் இல்லாம அங்கே இருக்கா.
இப்ப சொல்றேங்க, அந்த வீட்டுல இருக்கிற எல்லாரும் இவள பேசுறதுல தப்பே இல்ல.
மா, அக்காவை பத்தி நீயா இப்படி பேசுற? உண்மையை சொல்லு, நீ அக்காவை பாத்தியா? அவ உன்கிட்ட என்ன சொன்னா?
ஆ சொன்னா சொரக்காய்க்கு உப்பு இல்லைன்னு கேக்குறா பாரு. நான் அப்படியே வயிறெறிஞ்சு போய் வந்திருக்கேன்டி. அந்த சிவகாமி அம்மா எவ்வளவு சாந்தமா இருப்பாங்க. இன்னைக்கு என்ன பேச்சு பேசுனாங்க தெரியுமா? கேட்க கேட்க எனக்கு அப்படியே கூனி குறுகி போச்சு. நெருப்பு மேல நிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. இவ என்னடான்னா அத்தனையும் கேட்டுட்டு அசையாம நிக்கிறா.
நீ அவளை கூப்பிட்டியா இல்லையா?
கால்ல மட்டும்தாங்க விழல, போதுமா? வாடி வாடின்னு எவ்வளவு கெஞ்சின தெரியுமா? அதுக்கு மேல அந்த பொம்பளை அந்த பேச்சு பேசுறா. இவ என்னடான்னா அங்கேயே தான் இருக்க போறாளாம், அந்த வீட்டை விட்டு வரவே மாட்டாளாம். இதுக்கு மேல என்னையும் அங்க வர வேணாம்னு சொல்லிட்டா. கழுத்தை பிடிச்சி வெளியே தாங்க தள்ளல, கேட்டுக்கு வெளியே கூட்டிட்டு வந்து விரட்டி அனுப்பிச்சுட்டா.
பாரதி அப்படி செஞ்சா?
ஒரு சொல் தப்பா கேட்டக்கூடாதுன்னு தானே இவளை அப்படி வளர்த்தேன். ஆனா இவ இப்படி ஆயிட்டாளே. அந்த அம்மாவே இவ்வளவு பேச்சு பேசுதுன்னா அந்த கண்ணாடிக்காரு எவ்வளவு பேச்சு பேசுவாரு? அந்த ஏச்சு பேச்செல்லாம் பொறுக்க முடியாம தான் மாப்பிள்ளையே இங்க வந்துட்டாரு. புருஷனே வெளியே போனதுக்கு அப்புறம் அந்த வீடு மட்டும் அவளுக்கு எதுக்குங்க? பெத்தவ வந்து கெஞ்சுறேன், நகர் வேணாங்கிறா. மானம் கெட்டு போயிருந்தாலும் அங்கேயே தான் இருப்பேங்கிறா. அந்த இடத்த விட்டு நகர மாட்டேங்கிறா. இவ நான் பெத்த பொண்ணுதானா, நம்ம பாரதி தானான்னு எனக்கே சந்தேகமா இருக்கு. மன்னிச்சுக்கோங்க மாப்பிள்ள, இப்படி ஒரு பொண்ணை பெத்ததுக்கு இன்னைக்குதான் எனக்கு அவமானமா இருக்கு. அவ வரமாட்டா மாப்பிள்ள, வரவே மாட்டா. பணமும் பவுசுமா இருந்து அவளுக்கு நல்ல சுகம் கண்டு போச்சு. மறுபடியும் இந்த எண்ணெய் பிசுக்கு வீட்டுக்கு வந்து இருக்கிறதுக்கு அவளுக்கு விருப்பமே இல்லை. அவளை நம்பிக்கிட்டு இருக்காதீங்க மாப்பிள்ள. நீங்க என்ன செய்யணுமோ அதை கவனிச்சுக்கிட்டு உங்க வேலையை பாருங்க. இவ்வளவு மானம் கிட்ட ஒருத்தியே நான் இன்னைக்கு தான் பாக்குறேன். ச்சே
போதும் அத்தை. இதுக்கு மேல பாரதி பத்தி தப்பா ஒரு வார்த்தை கூட வரக்கூடாது. அதுவும் நீங்களே பேசக்கூடாது. ஏன் அத்தை, உங்க பொண்ணு மேல உங்களுக்கு அவ்வளவுதான் நம்பிக்கையா? நான் வச்சிருக்க நம்பிக்கை கூட உங்களுக்கு கிடையாதா?
மாப்பிள்ள,
காசு பணம் சொத்து சுகத்துக்கு ஆசைப்பட்டு அதுதான் வாழ்க்கை நினைச்சு வாழ்றவங்க உலகத்துல ஆயிரம் பேர் இருக்காங்க. ஆனா ஏன் பாரதி அப்படி கிடையாது.
நேர்மை, மனசாட்சி, தன்னோட குடும்பம்னு அவளை பத்தியே யோசிக்காம அடுத்தவங்களுக்காக வாழ்றவ. அவளை பத்தி நீங்க எப்படி ரொம்ப தப்பாத்த. காருக்காகவும் வசதிக்காகவும் பங்களாக்காகவும் சொகுசுக்காகவும் தான் பாரதி எங்க இருக்கா நீங்க நினைச்சிட்டீங்கன்னா அதோட முட்டாள்தனம் எதுவுமே கிடையாது. என் அப்பன், என்னை பெத்த அப்பன், அதனால எக்கேடு கெட்டு போனாலும் பரவாயில்ல, இனிமேல் அந்த டார்ச்சர் அனுபவிக்க முடியாதுன்ற ஒரே காரணத்துக்காக நான் இங்க வந்து உட்காந்துட்டு இருக்கேன். ஆனா அவன் அத்தனை அவமானத்தையும் அசிங்கத்தையும் சகிச்சுக்கிட்டு அவரு நல்லா இருக்கணும்ன்ற ஒரே காரணத்துக்காக அங்க இருக்கிறா. ஆனா அதுல என்ன தெரியுமா வேடிக்கை? யாருக்காக இவ்வளவு கஷ்டத்தையும் அவமானத்தையும் சகிச்சுட்டு இருக்காளோ அவரே எங்க அப்பன் எல்லாரும் கூட சேர்ந்துட்டு பாரதி அவமானப்படுத்திட்டு இருக்காரு. ஏங்க அவங்களுக்கு தான் அறிவு இல்ல, மனசாட்சி இல்லாம பேசிட்டு இருக்காங்கன்னா பெத்த பொண்ண அவளை பத்தி நீங்க எப்படி இப்படி பேசலாம்?
தெரிஞ்சு பேசல மாப்பிள, அங்க அத்தனை விஷயம் நடந்துச்சு.
தெரியுங்க, அங்க என்ன நடந்திருக்குன்னு எனக்கு தெளிவா தெரியும். பாரதிக்கும் எனக்கும் வேண்டியவங்க அங்க போனா அவங்க எல்லாத்தையும் குத்தி கிழிக்க அவங்க தயாரா இருக்கிறாங்க. வார்த்தையில உங்களை எவ்வளவு காயப்படுத்திருப்பாங்க, எவ்வளவு அவமானப்படுத்திருப்பாங்க, எல்லாம் எனக்கு புரியுது, நீங்க சொல்லவே வேண்டாம். ஆனா ஒரு விஷயம் மட்டும் யோசிச்சு பாருங்க. ஒரே ஒரு ஆள் உங்ககிட்ட பேசுனதுக்கு நீங்க இவ்வளவு ஃபீல் பண்றீங்களே, அங்க இருக்கிற ஒவ்வொருத்தரும் பாரதிய வார்த்தையில குத்தி கிழிக்கிறாங்க, அவமானப்படுத்துறாங்க, அசிங்கப்படுத்துறாங்க, எல்லாத்தையும் தாங்கிட்டு அவங்க உட்காந்துட்டு இருக்கா. அது தெரியுமா உங்களுக்கு? சத்தியமா சொல்றேன், என் பொண்டாட்டி பத்தி நான் சொல்ற எல்லா விஷயமும் உண்மை. அவ இன்னைக்கு கோடீஸ்வரன் வீட்டோட மருமக. அவ நினைச்சானா எப்படி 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 வேணாலும் வாழலாம். ஒவ்வொரு நிமிஷத்துக்கும் நகையும் புடவையும் மாத்தி மாத்தி போடலாம். ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு கார்ல அவ சுத்தலாம். லாவிஷான வாழ்க்கை வாழலாம். ஆனா அப்படி அவ இருக்கா? எல்லா சொத்தும் அவ பேர்ல இருக்கு, எல்லா பணமும் அவ கண்ட்ரோல்ல இருக்கு. அவ நினைச்சா எப்படிலாம் வாழலாம் தெரியுமா? ஆனா உங்க பொண்ணு எப்படி தெரியுமா வாழ்றா? ஒரு நாள், ஒரு நிமிஷம், ஒரு செகண்ட் கூட ஆடம்பரமான வாழ்க்கை வாழல. அது உங்களுக்கு தெரியுமா? என்னங்க நீங்க? நானும் பார்த்துருக்கேன் என்னமோ வசதி, காரு, வீடு வீடு வீடு. என்னங்க பெரிய வீடு? அவ்வளவு பெரிய வீட்டுல இருந்தா அவ என்ன மகாராணி மாதிரி வாழ்ந்துட்டு இருக்காளா, இல்ல பணக்காரி மாதிரி வாழ்ந்துருக்கா நினைச்சிட்டு இருக்கீங்களா? அந்த மாதிரி நீங்க நினைச்சீங்கன்னா உங்களுக்கும் அந்த கேவலமானவங்களுக்கும் என்னங்க வித்தியாசம்? அவ ரொம்ப ஒரு எளிமையான சிம்பிளான வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கா. அந்த கிரெடிட்லாம் உங்களுக்கு தான் போகும். ஏன்னா உங்க பொண்ணு அந்த அளவுக்கு நல்லா நீங்க தான் வளர்த்துருக்கீங்க.
என்னைக்கு உங்க பொண்ணு நான் கட்டின தாலிக்கு கழுத்தை நீட்டினாலோ அன்னில இருந்து இந்த நிமிஷம் வரைக்கும் அவ அவளோட வாழ்க்கையை எனக்காகவும் என் குடும்பத்துக்காகவும் மட்டும்தான் வாழ்ந்துட்டு இருக்கா. இங்க பாருங்க, நீங்க உங்க பொண்ணை பத்தி என்ன வேணாலும் நினைச்சுக்கோங்க, ஆனா என் பொண்டாட்டி பத்தி நான் சொல்றேன். இந்த உலகத்தை எந்த மூலையில போய் தேடினாலும் இவ்வளவு மாதிரி ஒரு நல்லவ கிடைக்கவே கிடைக்க மாட்டா. இந்த மாதிரி ஒரு நல்ல மகளும் கிடைக்க மாட்டா, இந்த மாதிரி ஒரு நல்ல மனைவியும் கிடைக்க மாட்டா. அதை புரிஞ்சுக்கோங்க.
என் பொண்ணு உங்ககிட்ட இவ்வளோ நல்ல பேர் எடுத்திருக்கிறது எனக்கு போதும் மாப்பிள்ள.
யார்கிட்டயும் என் பொண்டாட்டி நல்ல பேர் எடுக்கணுன்ற அவசியம் கிடையாதுங்க. அவ நல்லவ, நல்ல பேர் தான் இருக்கும். யாரோட சர்டிபிகேட்டும் அவளுக்கு தேவையில்லை. அவளை நல்லவளை போய் நீங்க உங்க வாய்க்கு வந்தபடி இதை பாருங்க. நீங்க வயசுல பெரியவங்க, நான் சொல்றேன், தப்பி தவறி கூட கோவத்துல உங்க பொண்ணை பத்தி அப்படி உங்க வாயால பேசாதீங்க. பெத்தவங்க சொன்னா பழிச்சிருங்க. வேண்டாம், யாருக்காக இல்லைனாலும் எனக்காக என் பொண்டாட்டி நல்லா இருக்கணுங்க. விட்டுருங்க,
மாப்பிள்ள, நான் அவளை தப்பா பேசல மாப்பிள்ள. அவ நான் பெத்த பொண்ணு, தங்கத்திலயும் சொக்க தங்கம். அவளை ஏன் முன்னால அவங்க அசிங்கமா பேசினதை தாங்க முடியாம தான் கோவத்துல ஏதோ நாலு வார்த்தை அதிகமா பேசிட்டேன். என் பொண்ணு எப்படின்னு எனக்கு தெரியாதா மாப்பிள்ள?
விடுங்க அத்தை. நீங்க மட்டும் இல்ல, வேற யாருமே அவளை பத்தி தப்பா பேசக்கூடாது. எல்லாத்துக்காக அவளை கஷ்டப்படுற அவள் அவளை போய் எல்லாரும் ஏன்?
என்னடி பொண்ணை போய் அழைச்சிட்டு வாடின்னு சொன்னா மாப்பிள்ளை மனசு நோகிற மாதிரி இப்படி பேசிட்டு இருக்க? இதுதான் பெத்தவன் நடந்துக்கிற லட்சணமா? மாப்பிள்ளை தான் பொண்டாட்டி புரிஞ்சுக்கிட்ட அளவுக்கு பெத்த தாய் நீ உன் பொண்ணை புரிஞ்சுக்கலையாடி.
நான் என்னங்க செய்வேன், அங்க அத்தனை விஷயம் நடந்துடுச்சு. அந்த சிவகாமி அம்மா இருக்குதே, அது இவ்வளோ பேசுங்கிறது எனக்கே இப்பதாங்க தெரிஞ்சுது. அவங்க பேசின பேச்சு பொறுக்க முடியாம தான் நானும் நாலு வார்த்தை நல்லா பேசிட்டு தான் வந்தேன். நம்ம குடும்பத்தை இவ்வளோ பேசுறாங்களேன்ற வைத்தெரிச்சல், அதான் வேகம் குறையாம இங்க வந்து என்னென்னமோ பேசிட்டேன். என்னை மன்னிச்சிருங்க.
ஆமா, பேசுறதெல்லாம் பேசிட்டு இப்ப வந்து மன்னிப்பு கேள்.
நான் எப்பவுமே முட்டாளாதாங்க இருந்திருக்கேன். இப்பவும் அப்படித்தான் என்னத்தையோ பண்ணிட்டேன். ஆனா ஒண்ணுங்க, இனிமே செத்தாலும் நான் அந்த வீட்டு வாசப்படியை மிதிக்கவே மாட்டேன். அங்க இருக்கவங்க யாரும் மனுஷங்களே இல்லைங்க, மனுஷங்களே இல்லை.
அவங்க கிட்ட மாட்டிக்கிட்டு என் பொண்ணு என்னெல்லாம் சித்திரவதைப்படுறாளோ. பாரதி, பாரதி.
ஐயோம்மா, அழாதம்மா.
ஏங்க இப்ப எங்க கிளம்பிட்டீங்க?
ம், கத்தாத, ஆடிட்டர் ஆஃபீஸ் போயிட்டு ஒரு ஒன் ஹவரில் வந்துடுறேன்.
ஆடிட்டர் ஆபீஸ்க்கா?
சரி, ஏய் போய் ஒரு ரெண்டு பேருக்கு போட்டு வந்துடுறேன், நீ கம்முனு.
மாமா அங்க சாப்பிட உட்கார்ந்துட்டு இருக்காரு, வாங்க. சரி போய் மாமாட்ட சொல்லட்டுமா?
வேண்டாம், எத்தையாவது போட்டு சாப்பிட்டு தொலைக்கிறேன் நான்.
வாங்க.
புருஷனே போயிட்டான், இவ போக மாட்டேன்னு அடம் பிடிக்கிறாளே. ம், ஏதாவது பண்ணணுமே.
போதுமா?
என்ன பண்ணி இந்த பாரதியை பேக்கப் பண்ணுறது?
அப்பா, அப்பா.
டே நட்ராஜா,
ஆ,
சாப்பிட உட்காந்துருக்கும் போது என்ன யோசனை?
ஒன்றும் இல்லைண்ணே. அண்ணே ஒரு சின்ன ரிக்வஸ்ட்டு அண்ணே, நீங்கள் நாளைக்கு காலையில் முதல் வேலையாக பாரதி வீட்டுக்கு போய் சந்தோஷ் எங்கள் அழைச்சிட்டு வந்துருங்கண்ணே.
இதைத்தான் ரொம்ப நேரமாக யோசிச்சுக்கிட்டு இருந்தியா?
ஆ, சந்தோஷங்கிறதா நம்ம குடும்பத்துக்கு தான் அசிங்கம் அண்ணே, அழைச்சிட்டு வந்துடலாம் அண்ணே.
ஏண்டா கொஞ்சம் கூட ரோஷம் இல்லை உனக்கு? அவனை இவ்வளவு துன்பப்படுத்திருக்கிறான், இன்னுமா அவனுக்கு பறிஞ்சு பேசிக்கிட்டு இருக்கிற?
அண்ணே, நான் சொல்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்குண்ணே.
சாப்பிட்ற, பேசாம சாப்பிட்ற.
நான் சொல்கிறத தயவு செய்து கேளுங்கண்ணே.
பெரியப்பா தான் சொல்றாருல.
டேய் நீ சும்மா இருடா. அண்ணே, நாம் சந்தோஷுக்காக பாரதியை பொண்ணு கேட்டு போனப்போ பாரதி இல்லை இதில் எனக்கு இஷ்டம் இல்லைன்னா இன்னொருத்தனை காதலிக்கிறேன்னு சொன்னாலே, அது உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? அப்போது பாரதி சந்தோஷம் வேணான்னு சொன்னோடனே அவ தங்க மாலதி பத்ரி சார்கிட்ட போயிட்டு பாரதி கல்யாணம் பண்ணிக்கலன்னா என்ன, நான் சந்தோஷ கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னது உங்களுக்கு ஞாபகம் இருக்குதானே?
டேய், இப்ப எதுக்கான அந்த குடும்பத்தை பத்தி பேசுற?
அண்ணே, ஒரு காரணம் இருக்குண்ணே.
இங்க பாருங்க, நீங்க ஒன்னும் சாப்பிட வேணாம். தயவு செஞ்சு ஆடிட்டர் ஆபீஸ்க்கே போங்க.
கம்னிரு, பேசாம இரு பேசாம இருன்னு பேசாம இருந்துட்டா அப்புறம் நம்ம குடும்பத்துக்கு தான் அவமானம். நம்ம வீட்டு புள்ள அங்கே விருந்தாளியாக போயிருக்கிற நேரத்தில் அவன் குழந்தைய கர்ப்பமாயிட்டாள்னா யாருக்கு அசிங்கம்?
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.